السلام عليكم ورحمة الله. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தினம்தோறும் மார்க்க உபதேசங்களை கேட்டு வருகிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக நபிகளார் காலத்து போர்கள் குறித்த செய்திகளை பார்த்து வந்தோம். அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் அல் அஹ்ஸாப் என்று சொல்லக்கூடிய அகழ் யுத்தம் தொடர்பான செய்திகளை இன்றைய தினத்திலிருந்து தொடர்ச்சியாக பார்க்க இருக்கின்றோம். இந்த அஹ்ஸாப் யுத்தம் ஹிஜ்ரி 5ஆம் ஆண்டு நடைபெற்ற யுத்தமாக வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அஹ்ஸாப் என்ற வார்த்தைக்கு கூட்டுப்படை என்று அர்த்தம். அகல் போர் என்றும் இந்த யுத்தத்திற்கு பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த யுத்தம் ஏன் ஆரம்பிக்கிறது என்று வரலாற்றை புரட்டி பார்த்தோம் என்றால், பனு நளிர் குலத்திற்கு எதிராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடவடிக்கை எடுத்திருப்பார்கள். அது குறித்த செய்தியை தான் நேற்று நாம் பார்த்தோம். புவைரா என்று சொல்லக்கூடிய அந்த பொருளை, அந்த தோட்டத்தை என்ன செய்வாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் என்ன செய்வாங்க, கட்டளையிட்டு அதை எரிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கட்டளையிடுவாங்க. அப்ப அந்த பனு நளிர் குலத்துக்கு எதிராக எடுக்கப்பட்ட நடவடிக்கைக்கு பழிவாங்கும் விதமாக எதிரிகள் என்ன செய்யறாங்கன்னா, பனு குலைரா கூட்டம் என்ன செய்யறாங்கன்னா, அவன் ஒரு திட்டம் தீட்டுகிறான். அவன் என்ன செய்யறான்னா, மக்காவில் இருக்கக்கூடிய குறைஷிகளை ஒன்று சேர்க்கிறான். இன்னும் பல்வேறு விதங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிரியாக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் ஒன்று திரட்டுகிறான். அத்தோடு இவர்களும் சேர்ந்து கொண்டு பல்வேறு குழுக்கள் ஒன்று சேர்ந்து கூட்டுப்படையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்ப்பதால் தான் அல் அஹ்ஸாப் கூட்டுப்படையினுடைய சம்பவம் என்று சொல்லக்கூடிய இந்த கூட்டுப்படை போர் என்றும் பெயர் உண்டு. அப்போ இந்த யூதர்களுடைய வேலை எப்பவுமே அப்படிதான் இருக்கும். யூதர் வந்து எப்பவுமே அவனுடைய மெஜாரிட்டி என்கிறது கம்மியா தான் இருக்கும். இஸ்ரேல்ல கூட பாத்தீங்கன்னா அவன் தனியால தான். ஆனா அவன் யாருடைய ஒத்துழைப்பால அவன் தன்னை பெரிய ஆளை காட்டிக்கிறான்? கிறிஸ்தவர்களுடைய அமெரிக்காவுடைய பின்புலத்தை வச்சு நான் ஒரு பெரிய ஆளு அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கிறான்ல. அதே மாதிரிதான் இந்த இடத்துலயும் யூதர்களுடைய எண்ணிக்கைங்கிறது ரொம்ப கம்மி.
அவன் அந்த பனு குரைலாங்கிற கூட்டத்தினுடைய எண்ணிக்கை ரொம்ப கம்மி. ஆனா அவன் என்ன செய்யறான், ரசூலுல்லாஹ்வுக்கு யாரெல்லாம் எதிரியா இருக்கிறானோ அவனையெல்லாம் என்ன செய்யறான், ஒன்று திரட்டக்கூடிய வேலையை செய்யக்கூடிய செயலை செய்து அதில் வெற்றியும் கண்டுவிட்டான். எல்லாரையும் திரட்டிட்டு ரசூலுல்லாஹ்வுக்கு எதிராக போர் தொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெடியாகி வரான். அப்ப ரசூலுல்லாஹ்வுக்கு இந்த செய்தி கிடைத்த உடனே என்ன செய்யறாங்கன்னா, ரசூலுல்லாஹ் உடனே என்ன செய்யறாங்க, உடனடியாக எந்த ஒரு செயலா இருந்தாலும் ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க, மசூரா பண்ணுவாங்க. சஹாபாக்களை எல்லாம் கூட்டி வச்சு ஒரு மசூரா பண்றாங்க. மசூரா பண்ணி அதுல ஒரு முடிவெடுப்பாங்க. அந்த போர் விஷயமாக இருந்தால் எப்பவுமே சஹாபாக்கிட்ட ஆலோசனை கேட்பாங்க. பத்ர் போர்ல கூட பாத்தீங்கன்னா சஹாபாக்கிட்ட ஆலோசனை கேட்பாங்க. சஹாபாக்கள் சொல்லுவாங்க, இந்த இடத்த பத்ர்ல இந்த இடத்த நீங்க இங்கிருந்து தான் போர் செய்யணும்னு நீங்க முடிவெடுத்தீங்களா அப்படின்னு கேட்பாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, இது அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட சஹாபாக்கள் கேட்கும்போது அவங்க கேட்கக்கூடிய கேள்வி எப்படி இருக்கும்னா, அல்லாஹ்வுடைய முடிவா இல்ல உங்களுடைய முடிவா, இந்த இடத்துல இருந்து போர் புரியணுங்கிறது அல்லாஹ்வுடைய முடிவா இல்ல உங்களுடைய முடிவான்னு கேட்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுவாங்க, இல்ல என்னுடைய முடிவு தான் அப்படிம்பாங்க. அப்போ உங்களுடைய முடிவாக இருந்தால் இந்த இடத்துல வேண்டாம், நம்ம கொஞ்சம் முன்னாடி போயிருவோம். ஏன், அங்கதான் கிணறுகள்லாம் இருக்குது, தண்ணிக்காக அவங்க கஷ்டப்படுவாங்களே, தண்ணி தேவை இருக்கும்ல, போர் புரியும் போது தண்ணி தேவைப்படும்ல, அப்ப நாம கொஞ்சம் முன்னாடி போயிருவோம், கிணறுகளை எல்லாம் கைப்பற்றிக் கொள்வோம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி உஹது போர்லையும் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, நாம மதீனால இருந்து போர் செய்வோமா அல்லது உஹது மலைக்கிட்ட வெளியே போய் போர் செய்வோமா எல்லாம் கேள்வி கேட்கும்போது சஹாபாக்கள் சொல்லுவாங்க, நாம வெளியே போயிடலாம், வெளியே போய் உஹது மலை கிட்ட போர் செய்யலாம் அப்படிமா. ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க, கவசங்கள் எல்லாம் போட்டுட்டு ரெடியா வெளியே வந்துருவாங்க. ஆனா சஹாபாக்கள் உறுத்தும், நம்ம ரசூலுல்லாஹ் சொல்ற மீறி நாம ஒரு மாதிரி முடிவு எடுத்துட்டோமோ, நம்ம உள்ள இருந்து போர் செய்வோமான்னு ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, நாம என்னன்னா வெளியே உஹது மலை கிட்ட போயிருவோம்னு சொல்லிட்டோமே அப்படின்னு சொன்னோடனே சஹாபாக்களுக்கு ஒரு குழப்பம் வந்தோடனே கவச உடையெல்லாம் ரசூலுல்லாஹ் போட்டுட்டு வந்துருவாங்க. போட்டுட்டு வந்ததுக்கு பிறகு இல்ல நாம உள்ள இருந்தே போர் செய்யலாம் அப்படிம்பாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்லிடுவாங்க, அதெல்லாம் வேணாம், நாம ஒரு முடிவு எடுத்தா எடுத்ததுதான், நாம என்ன செஞ்சிடணும், முன்னேறி செல்ல வேண்டும் என்று சொல்லி அந்த உஹது களத்துக்கு போயிடுவாங்க. அப்போ எந்த ஒரு நிலையிலுமே ஒரு முடிவை எடுத்து விட்டால் அதில் ரசூலுல்லாஹ் ரொம்ப உறுதியா இருப்பாங்க. அதுல இப்படியா அப்படியாங்கிற ஒரு குழப்பத்துக்கு வரக்கூடாது அப்படிங்கிற நிலைமையை என்ன செஞ்சாங்க ரசூலுல்லாஹ் தெளிவா இருந்தாங்க. ஒரு முடிவை எடுத்து விட்டால் அதில் செயல்படுத்துவதில் தெளிவாக இருக்க வேண்டும். அப்ப அந்த அடிப்படையிலையும் இங்கேயும் என்ன செய்யறாங்க, இந்த மாதிரி கூட்டுப்படை வருகிறது என்று சொன்ன உடனே உயர்மட்ட குழுவை கூட்டி அந்த அங்க இருக்கக்கூடிய எல்லா சஹாபாக்களையும் மசூரா பண்றாங்க. வரக்கூடிய எதிரிகளை எப்படி சமாளிக்கிறது, அவர்களை எந்த விதத்தில் நாம் சமாளித்து அவர்கள் மீது தாக்குதல் தொடுப்பது என்ற விஷயத்தெல்லாம் என்ன செய்யறாங்க ரசூலுல்லாஹ் அங்க மசூராலாம் முடிவு பண்றாங்க, பேசுறாங்க. அப்போ சஹாபாக்கள் சொல்றாங்க, சல்மான் அல் ஃபாரிஸ் அவர்கள், அவர் வேற ஒரு நகரத்தை சேர்ந்தவர், மதீனா பகுதியை சேர்ந்தவர்கள் கிடையாது, மக்கா பகுதியை சேர்ந்தவர் கிடையாது, வேற ஒரு பகுதியை சேர்ந்தவர். அங்க நடக்கக்கூடிய சில நுணுக்கங்களை, போர் நுணுக்கங்களை சல்மான் ஃபாரிஸ் அவர்கள் என்ன செய்றாங்க, ரசூலுல்லாஹ்வுக்கு ஆலோசனையா சொல்றாங்க. அப்ப சல்மான் ஃபாரிஸ் அவர்கள் சொல்லக்கூடிய ஆலோசனை என்னன்னா, நம்ம என்ன செய்வோம், மதீனாவை சுத்தி கொஞ்சம் குழி தோண்டிடுவோம், குழி தோண்டி அகல் தோண்டி அதுல நாம் என்ன செய்வோம், எதிரிகளை தடுத்து நிறுத்தி விடலாம் என்ற அந்த ஆலோசனை சொன்ன உடனே அதை என்ன செய்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செயல்படுத்துகிறார்கள் என்ற செய்தியையும் பார்க்கிறோம். அதுக்கடுத்து இந்த முடிவு எடுக்கப்பட்ட பிறகு என்ன நடக்குதுன்னா, அந்த காலம் எப்படிப்பட்ட காலம்ங்கிறத பார்க்கிறோம். ஒரு திட்டத்தை போட்டாச்சு, அந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு தயாராகவும் ஆயாச்சு. ஆனால் செயல்படுத்தக்கூடிய நேரத்தில் வரக்கூடிய கஷ்டங்களை பார்க்கிறோம். அது மிக கடுமையான குளிர்காலமாக இருக்கிறது. கடுமையான குளிர்காலம். ரசூலுல்லாஹ் ஒரு கட்டளையை சொன்னால் அதை செய்யக்கூடியவர்களாக சஹாபாக்கள் இருப்பார்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எதிரிகள் வந்து கூடிட்டாங்க. அந்த நேரத்தில் சொல்றாங்க ரசூலுல்லாஹ், யார் போய் எதிரி படையில போயிட்டு செய்திகளை சேகரித்துட்டு வர்றாங்களோ அவர் சொர்க்கத்தில் என்னோடு இருப்பார் அப்படிங்கிறாங்க. அந்த குளிர் பிரதேசத்துல அந்த நேரத்துல அந்த குளிர் எப்படி இருக்குங்கிறதுக்கு உதாரணம் இந்த செய்தி. மீண்டும் மீண்டும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யாருமே போறதுக்கு தயாரா இல்லை. பல்வேறு நேரங்களில் சஹாபாக்கள் முண்டி எடுத்துக் கொண்டு சென்றார்கள். ஆனா கடுமையான குளிர், அந்த குளிர்னால தான் சஹாபாக்கள் இருந்து பதிலே இல்லை. உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஹுதைபாவை போங்க, இந்தியா நீங்க போய் செய்தியை சேகரிச்சுட்டு வாங்க என்று சொல்லி ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, எதிரி படைக்குள்ள அனுப்பி வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு கடுமையான குளிர் இருக்க போய் தான் சஹாபாக்கள் பதில் சொல்லல. ஆனால் ரசூலுல்லாஹ் பேரை சொல்லிட்டாங்களே, இவரே இன்னாரே எந்திரிச்சு போங்கன்னு சொன்னா போய்த்தானே ஆகணும், அங்க மறுக்க முடியாது. யாரு போறீங்கன்னு இப்ப இங்கேயே சபையில இருக்கிறோம், இங்க இருந்து ஒரு கிலோமீட்டர் போய் நடந்து போயிட்டு எதிரிகள்ட்ட இருந்து செய்தி சேகரிச்சுட்டு வாங்கன்னா யாராவது போவாங்களா? உட்கார்ந்துதான் இருப்பாங்க. குறிப்பிட்டு இந்த பேரை சொல்லி நீங்க தான் போகணும்னு சொன்னா போய்தான், அப்ப மறுக்க முடியாது. அப்ப ஹுதைபா ரலியல்லாஹு அவங்க என்ன செய்யறாங்கன்னா உள்ள போறாங்க. அப்ப போகும்போது ஒரு செய்தியை சொல்றாங்க, உள்ள போங்க, போகும்போது எதிரிகளை நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, அலாட் பண்ணி விட்டுறாதீங்க, அவங்களுக்கு ஒரு இத ஒரு மாதிரி ஒரு அலாட் பண்ணக்கூடிய அந்த சுச்சுவேஷனை உருவாக்கி விட்டுறாதீங்க, போங்க, போய் அங்க என்ன நிலவரம்ங்கிற செய்தியை மட்டும் கலெக்ட் பண்ணிட்டு வாங்கங்கிறாங்க. இவர் போறாரு, அங்க ஒரு நெருப்பு எரிந்து கொண்டிருக்கிறது, அங்க ஒரு பெரிய உருவம் உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. அந்த உருவம் யாருன்னு கூட சொல்றாரு, யாரு? அபு சுஃபியான் ரலியல்லாஹு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த கூட்டுப்படையிலும் அபு சுஃபியான் என்ன செய்றாரு, இருக்கிறார். இஸ்லாத்துக்கு எதிராக போர் தொடுக்கக்கூடியவராக. பாருங்க, அல்லாஹ்வுடைய நாட்டத்தை பாருங்களேன். உஹது போர்ல இருக்கிறார், கூட்டுப்படை போர்ல இருக்கிறார். இந்த ஹுதைபா போறாரு. இவர் நினைச்சிருந்தா ரசூலுல்லாஹ் சொல்லி அனுப்பியிருக்காங்க, நீ போய் அங்க எதிரி அலாட் பண்ணி விட்டுறாதப்பா, அங்க ஒரு சூழ்நிலையை உருவாக்கி விட்டு வந்துடாதங்கிறாங்க. அவர் எப்படி இருக்கிறாரு, நெருப்பு பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு, பெரிய உருவமா இருக்கிறாரு, அம்பை எடுக்கிறாரு, பூட்டுறாரு, அடிச்சா ஆளு காலிதான். அந்த மாதிரி சூழ்நிலை உட்கார்ந்துருக்காங்க. ஆனா ரசூலுல்லாஹ் சொன்ன ஞாபகம் செய்தி, எதுவுமே பண்ணிட்டு வராதீங்க, செய்தியை மட்டும் கலெக்ட் பண்ணிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த செய்தியை மனதுல வந்துருச்சு, ஞாபகம் வந்துருச்சு. ஆஹா, இதை ரசூலுல்லாஹ் எப்படி சொல்லி அனுப்புனாங்களே, நாம இதை செஞ்சிடக்கூடாது என்று சொல்லி என்ன செய்றாங்க, அந்த அபூ சுஃபியானுக்கு எதிராக அந்த அம்பு எய்யக்கூடிய செயலை பாதியில என்ன செஞ்சிடறாங்க, நிறுத்தி விடுகிறார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். அப்ப பாருங்க, எந்த அளவுக்கு அபூ சுஃபியான் அல்லாஹ் ஹிதாயத்து கொடுத்திருக்கிறான். இந்த நேர்வழிக்காக எத்தனையோ மக்கள் போராடக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. குர்ஆனை படிச்சு இஸ்லாத்திற்காக நேர்வழிக்காக அதை தெரிஞ்சுக்கிட்டு விளங்கி வர்றாங்க. அப்படிப்பட்டவர்களும் இருக்கிறாங்க. சில பேர் இருக்கிறாங்க, பிறப்பிலே நான் முஸ்லீமு, ஒரு முஸ்லீமான தாய் தகப்பனுக்கு பிறந்தவங்க அப்படின்னு சொல்லிக்கிறோம். அப்ப அல்லாஹ் கொடுத்த இந்த ஹிதாயத் நேர்வழி எப்படிப்பட்ட பாக்கியம். இது அபூ சுஃபியானுக்கு அல்லாஹ் கொடுக்கணும்னு அன்னைக்கே முடிவு பண்ணனாலதான் ஒவ்வொரு போர்லையும் அவர் தப்பித்திருக்கிறார். இறுதியில மக்கா வெற்றியில என்ன செஞ்சாரு, அபூ சுஃபியான் இஸ்லாத்துக்கு வந்தார். அது வரைக்கும் அல்லாஹ் அவருடைய உயிரை நிறுத்தி வச்சிருந்தானா இல்லையா? முன்னாடி கூட ஒரு விஷயத்துல சொன்னேன், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர் உரையில சில விஷயங்களை சொன்னேன். 3 நபித்தோழர்கள் பேசுவாங்க. என்ன பேசுவாங்க? இந்த போறாரு அபூ சுஃபியான், இவரோட தலையை அல்லாஹ் இன்னும் அல்லாஹ்வுடைய வால் பதம் பார்க்காம இருக்கு அப்படின்னு. இதை யார்? அபூபக்கர் கேட்டுருவாங்க. அபூபக்கர் கேட்டுட்டு எதிரி தலைவரை இப்படி பேசலாமா வைக்கலாம்னு சொன்ன உடனே ரசூலுல்லாஹ்ட்ட போய் இதை சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் என்ன சொல்லுவாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட தான் எதிராக சொல்லுவாங்க, உங்களுடைய சகோதரருடைய நீங்க என்ன செஞ்சீங்க, கோபத்தை உண்டாக்கிட்டீங்க அப்படிம்பாங்க. அப்ப அந்த அளவுக்கு அபூ சுஃபியானுக்கு அல்லாஹ் டைம் கொடுத்துருக்கான். ஹிதாயத்து கொடுக்கணும்னு அல்லாஹ் யாருக்கு முடிவு பண்ணிட்டானோ அவர் வெற்றி பெற்றுவார். அதனால நேர்வழிங்கிறது அல்லாஹ்வுடைய கையில் இருக்குங்கிறத இந்த விஷயம் மாதிரி விஷயங்கள்ல நாம என்ன செஞ்சுக்கலாம், தெரிந்து கொள்ளலாம். அப்ப உள்ள போறாங்க, செய்திகளை கலெக்ட் பண்ணிட்டு வராங்க. எதிரி படை அங்கே என்ன செய்யப்படுகிறது, சில சுவாரஸ்யமான நிகழ்வுகளால் அங்கே சிதறடிக்கப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அந்த இடத்துல துவா செஞ்சாங்க, பிரார்த்தனை செஞ்சாங்க. அந்த பிரார்த்தனைக்கு அல்லாஹ் பதிலளிக்கும் விதமாக அந்த அல் அன்சாப் என்று சொல்லக்கூடிய அந்த அத்தியாயத்திலும் அந்த வசனம் இருக்கிறது. கண்ணுக்கு தெரியாத படையை கொண்டு அல்லாஹ் உதவி செய்தான் என்கிறார். அப்ப அந்த கண்ணுக்கு தெரியாத படைகள் மூலமாக அல்லாஹ் அந்த எதிரி கூட்டத்தை என்ன செஞ்சான், சிதறடித்தான் என்ற செய்தியும் நாம் என்ன செய்ய முடிகிறது, பார்க்க முடிகிறது. இந்த அகல் தோண்டக்கூடிய பணியும் நடந்து கொண்டே இருக்கிறது. அந்த மும்முரமாக பல நாட்களாக அகல் தோண்டக்கூடிய பணி நடக்குது. அப்படி அகல் தோண்டும் போது அங்க ரசூலுல்லாஹ் பாக்குறாங்க. ஒரு சுவாரஸ்யமான சம்பவங்க இதெல்லாம். இவ்வளவு சூழ்நிலையிலும் கடுமையான குளிர் நேரத்திலையும் அவர்களிடத்துல செல்வம் கிடையாது, பொருளாதாரம் மிதமிஞ்சி கிடையாது, ஒருவேளை உணவுக்கே வழி இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தான் அந்த சஹாபாக்கள் அங்கே இருந்தாங்க. அப்படிப்பட்ட நிலைமையில கூட ரசூலுல்லாஹ் சஹாபாக்களை பார்க்கறாங்க இவ்வளவு ஆர்வமாக. மதீனா இப்போ உதாரணத்துக்கு சொல்றாங்க, மதீனா இப்படி பின்னாடி இருக்குன்னா இந்த பக்கம்லாம் மலைகள் இருக்கிறது, இங்கிட்டு முன்னாடி ஃபுல்லா கவர் பண்ணி குழி தோண்டணும், ஒரு 5 கிலோமீட்டருக்கு குழி தோண்டணும், எதிரி வராத அளவுக்கு. அப்ப ஆர்வமாக அந்த குழி தோண்டக்கூடிய நேரத்துல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இறைவா, மறுமை வாழ்க்கையை தவிர நிரந்தர வாழ்க்கை கிடையவே கிடையாது.
இந்த உலகத்துக்காக போராடக்கூடிய மக்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி பாருங்க, மறுமை வாழ்க்கையை தவிர நிலையான வாழ்க்கை கிடையவே கிடையாது. அல்லாஹ் மக்ஃபிர்லி அன்சாரி, அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக இங்கே உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்சாரிகளை அல்லாஹ் மன்னிச்சிரு, முஹாஜிர்களை மன்னிச்சிரு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி புகாரில 4098வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த மார்க்கத்துக்காக உழைக்கக்கூடிய அன்சாரிகளுக்காக அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்யறான். மறுமை வாழ்க்கை தான் நிலையான வாழ்க்கை, அதற்காக பாடுபடக்கூடிய அன்சாரிகளை அல்லாஹ் மன்னிச்சிரு, முஹாஜிர்களை மன்னிச்சிரு என்று சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். இன்னும் ஒரு வரக்கூடிய இன்னொரு செய்தியை பாருங்க, இன்னொரு இடத்துல வரக்கூடிய செய்தி, அது புகாரில 2834 பதிவு செஞ்சப்பட்டிருக்கு. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அகழ்போர் வெட்டும் பணி நடக்கும்போது முஹாஜிர்கள் கடுமையான காலை குளிர் நேரத்தில் என்ன செய்யறாங்க, குழிகளை வெட்டுகிறார்கள். அந்த சொல்லும் போது இந்த குழி வெட்டக்கூடிய பணியை செய்வதற்கு அவர்களிடத்தில் வேலையாட்களோ அடிமையோ கிடையாது அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து பாருங்க, அந்த இடத்திலும் சொல்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடத்தில் பசியையும் களைப்பையும் கண்டபோது, இறைவா மறுமை வாழ்க்கை தான் சிறந்தது, அன்சாரிகளையும் முஹாஜிர்களையும் நீ மன்னிப்பாயாக என்று சொன்ன உடனே அது ஒரு பாட்டு மாதிரி கவிதை மாதிரி படிக்கிறாங்க ரசூலா. உடனே என்ன செய்யறாங்க சஹாபாக்கள், அவர்கள் பதிலளித்த வேண்டும் என்ன சொல்றாங்க, நாங்கள் வாழும் காலமெல்லாம் இறைவழியில் அறப்போர் புரிந்து கொண்டே இருப்போம் என்று முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாங்கள் உறுதிமொழி கொடுத்திருக்கிறோம் என்று சொல்லி அவர்கள் பதில் சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்போ அவர்கள் என்ன செய்றாங்க, பதிலுக்கு யாரும் சொல்லலாம், நாங்க உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறோம், காலமெல்லாம் அறப்போர் புரிவோம் என்று சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த அகழ்போர் புரியும் போது இன்னொரு பிரார்த்தனையும் ரசூலா செய்றாங்க. இந்த போர் இக்கட்டான சூழ்நிலையில, இந்த கடுமையான நெருக்கடியில கூட இறைவனை நினைத்து பார்க்கக்கூடிய ஒரு பிரார்த்தனை செய்றாங்க. இறைவா, நீ இல்லாவிட்டால் நாங்கள் நேர்வழி அடைந்திருக்க மாட்டோம். அல்லாஹ் இல்லைன்னா நாங்க என்ன செய்ய வந்திருப்போம், நாங்க வழிகேட்டில் போயிருந்திருப்போம். இறைவா, நீ இல்லாவிட்டால் நாங்கள் நேர்வழி அடைந்திருக்க மாட்டோம், தர்மம் செய்திருக்க மாட்டோம், தொழுதிருக்கவும் மாட்டோம். நாங்கள் பகைவர்களை சந்திக்கும் போது எங்களின் மீது அமைதியை இறக்கி அருள், எங்கள் பாதங்களை உறுதிப்படுத்து. இவர்கள் குறைஷிகள் எங்களின் மீது அக்கிரமம் புரிந்து விட்டார்கள், இவர்களை எங்கள் சோதனையில் ஆழ்த்தி விட்டார்கள், அதற்கு நாங்கள் ஒருபோதும் இடம் தர மாட்டோம் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்றாங்க. பிரார்த்தனை செய்கிற கூட மட்டுமல்லாமல் ரசூலுல்லாஹ்வுடைய நிலைமை அங்கே எப்படி இருக்குன்னு பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நிலைமையும் அங்கே மிக கடுமையான பசியின் காரணமாக இருக்கக்கூடிய செய்திகளை இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வோம், நாளை தினம் இதில் தொடர்ச்சியாக அந்த பசியிலையும் அந்த அகழ்போர் எப்படி நடந்தது, அதை தொடர்ந்து அங்கே எதிரிகள் எவ்வாறு வீழ்த்தப்பட்டார்கள் என்ற செய்தியை இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வோம், நாளை தினம் தொடர்ச்சியாக பார்ப்போம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.